எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel Travel with Selvi. நாளைக்கு வீட்டுக்கு கொஞ்சம் கெஸ்ட் வராங்க. அதுக்காக வேண்டி கொஞ்சம் ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் பண்ண போகிறோம். ஸ்பெஷல் என்ன, எப்பயும் செய்கிறது தான். அவங்களுக்காக வேண்டி கொஞ்சம் செய்கிறோம். Chicken cutlet, Chettinad pepper chicken, அதுக்கப்புறம் பீஸ் புலாவ், பாசிப்பருப்பு பாயசம், தென் எக் கறி. எக் கறி வந்து என் சன்னில்லா ரொம்ப நல்லா செய்வார். அதனால் அவர் தான் செய்ய போகிறாரு egg curry. So chicken cutlet, chicken pepper chicken, பாசிப்பருப்பு பாயசம் இதெல்லாம் நான் செய்கிறேன். சிக்கன் கட்லெட் வந்து நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதனால் ஸ்டார்டிங்கில் எடுக்க முடியல. ஆனால் நான் சொல்கிறேன், இதில் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இங்கே வந்து சிக்கன் வந்து மின்ஸ்டு சிக்கனே விற்கிது. அப்படியே எல்லாம் அரைச்சி இருக்குது. அந்த சிக்கன் கூட வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு, பாயில் பண்ண உருளைக்கிழங்கு, கொஞ்சம் மிளகாத்தூள், துருவுன பூண்டு ஒரு 3 பூண்டு, 3 பல்லு பூண்டை வந்து துருவிக்கணும். இஞ்சி கொஞ்சம் துருவிக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, சோம்புத்தூள். காரத்துக்கு வந்து பச்சை மிளகா 3, ஒரு பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் மிளகாத்தூளும் முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கேன். இதுதான், இவ்வளோ தான், வேறு எதுவுமே தேவையில்லை. இது எல்லாத்தையும் சேர்த்து உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சுட்டு இதையும் சேர்த்து ஒரு கொடமிளகாயும் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு கூட சேர்த்து எல்லாத்தையும் பிசைஞ்சு நான் வந்து சிக்கன் இந்த பாருங்கள் இது போல் தட்டி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே தான் விஷயமே இருக்குது. அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் வந்து சொன்னாலே புரியும். இப்போ இது என்ன பண்ணோம்னா, இது வந்து நம்ம சிக்கன் வந்து அரைச்சோம் அப்படின்னா கழுவுன பீஸ் வாங்கிட்டு நம்மளே அரைச்சோன்னா தண்ணி அதிகமாக இருக்கும். அதை வந்து நம்ம திரும்ப கொஞ்சம் கழுவிட்டு மஞ்சள் தூள் போட்டு கழுவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சத சதன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அது புழிஞ்சாலும் அந்த தண்ணி வரல, கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் எப்பயுமே நீங்கள் சிக்கன் கட்லெட் பண்ணால் இதை வந்து நம்ம அப்படியே இந்த பேட்டிஸை எக்கில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணாமல் முதல்ல வந்து இந்த மாதிரி மைதா மாவில் இப்படி ஒரு தரம் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி கோட் பண்ணி எடுத்துட்டு இது பாருங்கள், இந்த மாதிரி மைதா மாவில் கோட் பண்ணி இப்படி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு எக்கு வந்து சால்ட்டு போட்டு பீட் பண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக பீட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே எக்கு பாருங்களேன், எந்த கலரில் இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இங்கே எக்கு நல்லா டார்க் எல்லோவாக இருக்கும். இதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸும் வச்சுக்கிட்டு இதில் டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் புரட்டி எடுத்து பிளேட்டில் வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு 1/2 அன் ஹவர் வச்சிடணும். ஆக்சுவலாக நாங்கள் நாளைக்கு வர்றவங்களுக்கு கொஞ்சம் ஆயில் வந்து கொஞ்சம் வேண்டாம் அப்படின்றதுனால என்ன பண்ணலான்னு இருக்கோம்னா, ஒரு 40 மினிட்ஸ் அவனில் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு நாளைக்கு, ஆமாம், இது வந்து இன்றைக்கே நான் செய்து வைக்கிறேன். நாளைக்கு வந்து லைட்டாக அதை இது பண்ணுறதுக்கு முன்னாடி பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டு லேசாக பரட்டி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆயில் வேண்டாம் அப்படின்றதுனால பேக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா இதெல்லாம் செய்கிறதுக்கு. அதனால் கட்லெட் மட்டும். இது என்னென்னா நாங்கள் வந்து கொஞ்சம் கூடவே செய்கிறோம். இது மீதி இருக்குன்னு வைங்களேன், இதை வந்து நம்ம பர்கருக்குள்ளே வச்சு நம்ம பர்கர் செய்துக்கலாம் அப்படியே. அதனால் கொஞ்சம் கூடவே இருக்கட்டும்ன்றதுக்காக கொஞ்சம் கூட அதிகமாகவே செய்கிறேன் நான் இப்போ. இவ்வளோ தான். இது நான் மைதாவில் நான் புரட்டிக்கிட்டு இருக்கேன் இப்போ பாருங்கள். இது கூட பார்த்திங்கன்னா ஒரே அளவாக நம்ம வரணும் அப்படின்னா அந்த சைஸு நம்ம ஐஸ்கிரீம் க்யூப் இருக்கு, இது ஸ்கூப் இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சம் லேசாக ஆயில் தடவிட்டு அதில் எடுத்து நம்ம பண்ணாலும் பண்ணலாம். அது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அது சைஸு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நம்ம கரண்டி இருக்கு இல்லைங்களா, குழம்பு கரண்டி, அதில் ஆயில் தடவிட்டு அந்த குழம்பு கரண்டியில் நான் எடுத்துகிட்டு அந்த சைஸுக்கு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும் அப்படின்ட்டு. ரொம்ப பொண்ணு சின்னதாக வேண்டாம் அப்படின்னாங்க. அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக குழம்பு கரண்டியில் எடுத்திருக்கேன். நல்ல மைதாவை இந்த மாதிரி புரட்டி புரட்டி எடுத்து வச்சிடணும். நான் இது எல்லாத்தையும் புரட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எக்கில் வந்து டிப் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மாவில் புரட்டி வச்ச கட்லெட்டை எக்கில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா புரட்டி எடுத்துடணும். ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கணும். அதான் சொன்னேன் இல்லையா, அந்த சிக்கன் வந்து மின்ஸ்டு வந்து இங்கே இப்படி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் இதை ரோல் பண்ணிவிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னு வைங்களேன், ஒரு 1/2 அன் ஹவர் வச்சோன்னா நல்லா கெட்டியாக ஆயிரும். இந்த மாதிரி தான். ஆனால் இன்னொன்று பண்ணலாம், இதை எடுத்துட்டு திரும்ப இன்னொரு தரம் எக்கில் டிப் பண்ணி மறுபடியும் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கோட்டிங் வந்து நல்லா வரும். ஆனால் என் பொண்ணு வந்து வேணான்ட்டாங்க, இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், நீங்கள் 2 தரம் கோட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக ஆகிற மாதிரி ஆயிரும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஒரு தரம் டிப் பண்ணாலே போதும் அப்படின்ட்டாங்க. அதனால் பாருங்கள், இப்படி இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி ஒரு இது, இப்படி ஒரு இது, அவ்வளோதான், ரொம்ப தேவையில்லை. இது பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வச்சு நல்லா ரோல் பண்ணி எடுத்தோம்னா எல்லா பக்கமும் ரோல் பண்ணி எடுத்துடணும்.
ஆனால் ப்ரெட் க்ரம்ஸு சூப்பராக இருக்குங்க. இது வேணாம் வாங்கினது தான், நல்ல ப்ரெட் க்ரம்ஸு. இந்த மாதிரி இவ்வளோதான். எல்லாத்தையும் ரோல் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். சிக்கன் கட்லெட்டும் ரெடி. நான் இதை அவனில் வச்சுட்டேங்க, அதனால் உங்கள்கிட்ட நான் வைக்கிறது காட்டலை. நான் அவனில் வந்து ஒரு 45 மினிட்ஸு இடையில வந்து ஒரு தரம் திருப்பி வைக்கணும். கொஞ்சமாக லைட்டாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு வச்சோம். நல்லா கரெக்டாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான்.